Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் முருங்கைக்கீரையை வச்சு சட்டுன்னு செய்யக்கூட நல்ல சூப்பரான சுவையான ஒரு தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கீரையே பிடிக்காத குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. முருங்கைக்கீரையில் நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மெத்தடில் நீங்கள் முருங்கைக்கீரை தொக்கு செய்யும்போது நீங்கள் ஒரு வாரம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சத்து அதிகமாகவும் இருக்கும். வாங்க இப்போ முருங்கைக்கீரை தொக்கு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி போட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்ல ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேங்க. அந்த அளவு கீரைக்கு இப்போ சேர்க்குற இந்த அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. மல்லி, சீரகம், மிளகு இது மூணும் வறுப்பட்டதும் இது கூடவே ஒரு 6லேருந்து 7 காஞ்ச மிளகாயும் சேர்த்துருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் லேசாக கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டை லேசாக இடிச்சிட்டு போட்டு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணுமோ அப்போ வந்து நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க. நம்ம தக்காளி தொக்கு, வெங்காய தொக்குலாம் எப்படி செஞ்சு வச்சுக்கிறோமோ அதே மாதிரி இந்த முருங்கைக்கீரை தொக்கும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக ஒரு ஜாரில் எடுத்து வச்சுக்கிறேன். இது சூடாக ஆறட்டும். இப்போ அதே வாணலியில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு சுத்தம் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை போட்டதும் ஒரு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கி வந்துடும். ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்லை. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நான் வதக்கும் போதே அதை அப்படியே சுண்டி நல்லா வதங்கிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. முருங்கைக்கீரை கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி முருங்கைக்கீரை தொக்கு அல்லது முருங்கைக்கீரை பொடி இதெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நம்ம வந்து இதை பயன்படுத்திக்கலாம். இந்த தொக்கு வந்து சாதத்துக்கு மட்டும் கிடையாதுங்க. தயிர் சாதம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு நடுவில் ஸ்ப்ரெட் மாதிரி போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கோம். இது நல்லா சூடாக ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு இதை வந்து லேசாக பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், லேசாக பொடிச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு பொடிச்சதும் வதக்கி வச்சுருக்க முருங்கைக்கீரையும் இதில் போட்டுக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 1லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க.
ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா திக்காக அரைச்சி எடுக்கணும், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம துவையலுக்கெலாம் அரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை நம்ம வந்து உடனே சாப்பிட்றதா இருந்தால் இப்படியே நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்து வைக்க போகிறீங்க, ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் இப்போ ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தொக்கு வந்து இதில் போட்டுடலாம். இதில் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இந்த எண்ணெயில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதங்கும் போதே நல்லா கொஞ்சம் லேசாக கலர் மாறி வந்துடும். அந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லா பச்சையாக இருக்குது இல்லைங்களா? இது நல்ல ஒரு டார்க் க்ரீனுக்கு கொஞ்சம் லேசாக கலர் மாறி வந்துடும். அந்த அளவுக்கு கலர் மாறி கொஞ்சம் லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்து வைக்கும்போது இது நீங்கள் வெளியில் வச்சாலே ஒரு வாரம் வரைக்குமே கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி எடுத்து வைக்கிறோம். இப்போ பாருங்கள், சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் மாறினதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூப்பரான சுவையான முருங்கைக்கீரை தொக்கு ரெடி ஆயிருச்சு பாருங்கள். ரொம்ப குறைவான பொருட்கள் தாங்க, ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக சாதம் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த தொக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கனாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்கிறதுன்னு போஸ்ட் பண்ணியிருக்கோங்க. அதை நான் வந்து லிங்க் அட்டாச் பண்ணுறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.